காக்கும் வல்ல தேவன் கைவிடாத தேவன் காத்திடுவார் என்றுமே நம்மை. காக்கும் வல்ல தேவன் கைவிடாத தேவன் காத்திடுவார் என்றுமே நம்மை. செட்டையின் கீழே கனிவாக மூடி, செட்டையின் கீழே கனிவாக மூடி காத்திடுவார் தினமும் என் ஆண்டவர். காத்திடுவார் தினமும் என் ஆண்டவர். காக்கும் வல்ல தேவன் கைவிடாத தேவன். ஆதியும் அந்தமும் ஆனவரே, ஆறுதல் தந்து அணைப்பவரே. ஆதியும் அந்தமும் ஆனவரே, ஆறுதல் தந்து அணைப்பவரே. மறுமையை விட்டு இந்த இம்மைக்கு வந்து சிலுவை அணைந்த நம் சீரேசுநாதர், சிலுவையில் எங்கள் பாவம் போக்க மரித்தவரே, சிலுவையில் எங்கள் பாவம் போக்க மரித்தவரே. காக்கும் வல்ல தேவன் கைவிடாத தேவன் காத்திடுவார் என்றுமே நம்மை. காக்கும் வல்ல தேவன் கைவிடாத தேவன். அகிலத்தையும் தம் ஓர் வார்த்தையால் குறைவின்றிதானே படைத்தவரே. அகிலத்தையும் தம் ஓர் வார்த்தையால் குறைவின்றி தானே படைத்தவரே. குறை வந்த போதுதன் உயிர் தந்தாரே, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்தாரே. உலகினை நியாயம் தீர்க்க மீண்டும் வருபவரே, உலகினை நியாயம் தீர்க்க மீண்டும் வருபவரே. காக்கும் வல்ல தேவன் கைவிடாத தேவன் காத்திடுவார் என்றுமே நம்மை காக்கும் வல்ல தேவன் கைவிடாத தேவன் காத்திடுவார் என்றுமே நம்மை. சட்டையின் கீழே கனிவாக மூடி, சட்டையின் கீழே கனிவாக மூடி காத்திடுவார் தினமும் என் ஆண்டவர். காத்திடுவார் தினமும் என் ஆண்டவர். காக்கும் வல்ல தேவன் கைவிடாத தேவன் காத்திடுவார் என்றுமே நம்மை. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. Praise the Lord. Thank you.